ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு விடுதங்க பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு மிளகாய்த்தூளில் வண்டு வந்துருச்சுன்னா, வண்டு புழு வந்துருச்சுன்னா அது எல்லாம் நம்ம எப்படி ஒரு கொஞ்ச நேரத்துல வெளியேற்றலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பல வருஷம் ஆனாலும் மிளகாய்த்தூள் கூட ஒரே ஒரு வண்டு புழு பூச்சி கூட வராதுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு தாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு அதிகமாக வாங்கி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு கொஞ்சம் நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் சின்ன சின்ன வண்டு பூச்சி எல்லாமே வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன உருண்டையாக கட்டிக்க ஆரம்பிச்சுக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அந்த கோதுமை மாவில் நீங்கள் ரெண்டு பிரிஞ்சலை போல் எடுத்துட்டு அந்த கோதுமை மாவு உள்ளுக்குள்ளே நீங்கள் பாதி இலை உள்ளே போகிற மாதிரியும் பாதி இலை வெளியில் தெரியுற மாதிரி வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்டால் போதுங்க. சின்ன சின்ன புழு வண்டு நூலாம்படை எதுவுமே வராதுங்க. ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் தாங்க. நம்ம நிறைய பேர்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பேக்கெட் மஞ்சள் தூள் வாங்கி யூஸ் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும்தாங்க வரும். அதுவே நம்ம ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போதும் நம்ம பேக்கெட்டில் மஞ்சள் தூள் ஒரு கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி யூஸ் பண்ணும்போதும் எப்பவுமே இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதுக்காக நான் இன்றைக்கி என்ன எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் எடுத்துருக்குங்க. ஒரு பாக்ஸுக்குள்ளே எப்பவும் போல் நீங்கள் கட் பண்ணிட்டு மஞ்சள் தூளை நீங்கள் கொட்டிக்கோங்க. மஞ்சள் தூளை நீங்கள் கொட்டி வச்ச பின்னாடி அந்த கவர் இருக்கு இல்லையா, அந்த கவரை நீங்கள் கீழே தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கவர் நம்ம எதுக்காக எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்குங்க. மஞ்சள் தூள் நேம்ன்றதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை நம்ம எவ்வளோ நாள் வச்சு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எக்ஸ்பைரி டேட்டும் இதில் போட்டிருப்பாங்க. அதுவுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்குங்க. நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணால் கட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு அரை கிலோ ஒரு கிலோ நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் தூள் பாக்ஸ் மூடி நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம நிறைய பேர்ல பார்த்தீங்கன்னா ஒரே போல் எல்லா பாக்ஸுமே இருக்குங்க. எது மிளகாய் தூள் எது மஞ்சள் தூள் கண்டுபிடித்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, இந்த நேமை நீங்கள் cello டேப் வச்சுட்டு அந்த பாக்ஸ் மேலே நீங்கள் ஒட்டி விட்டுக்கோங்க. எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கு இல்லையா, அந்த டேட்டுமே நீங்கள் அந்த டப்பாக்குள்ளே ஒட்டி விட்டுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் எடுத்து மஞ்சள் தூள் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்போல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா இந்த டேட் எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மஞ்சள் தூளை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. முக்கியமாக நீங்கள் மசாலா பேக்கெட் எந்த பேக்கெட் வாங்கினாலுமே இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக யூஸ் ஆகாத சார்ஜர் கட்டர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு நம்ம மொபைல் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சார்ஜர் நடுவில் நீங்கள் மொபைலை வச்சுட்டு நீங்கள் மூவிஸ் பார்க்கலாம், அப்படின்னா யூடியூப்லாம் கூட பார்க்கலாங்க. ஏதாச்சும் நம்ம வீடியோ எடுக்கணும்னா கூட கீழேருந்து அழகாக வீடியோ எடுத்துக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா செல்லோ டேப்லாம் இருக்கு இல்லையா, அந்த டேப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லையுமே குழந்தைங்க ஸ்கூலுக்கு போவாங்க, இல்லை காலேஜ்லாம் படிப்பாங்க. புக்ஸோ நோட்ஸோ ஏதாச்சும் கிழிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு ஒட்டுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்லோ டேப் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப நேரம் நம்ம கையை வச்சு தேடி தேடி பார்த்தாலுமே கிடைக்காதுங்க. அதுக்கு நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்லோ டேப்பை நீங்கள் எந்த இடத்துல ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு குச்சி வச்சுட்டு இது போல் நீங்கள் ஒட்டி விட்டால் போதுங்க. நமக்கு எப்போல்லாம் செல்லோ டேப் தேவைப்படுதோ இந்த குச்சிக்கிற இடம் நமக்கே தெரியும் இல்லையா, அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக அந்த டிப்புமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் இருக்குங்க. முக்கியமாக பாக்ஸுக்கு மூடி இல்லாமல் ஏதாச்சும் ஒரு டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் இந்த ரசகுல்லா டப்பா நீங்கள் வச்சுட்டு ஒரு சாக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத ஒரு சாக்ஸும் அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணுற ஒரு சாக்ஸ் எது வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அந்த சாக்ஸை நீங்கள் இது போல் நீங்கள் மாட்டி விட்டுக்கோங்க. பின்னாடி கமுத்தி வச்சு நீங்கள் அந்த சாக்ஸை இது போல் நீங்கள் மேல் பக்கமாக இது போல் நல்லா மாட்டி விட்ட பின்னாடி இந்த பாக்ஸை நீங்கள் தலை திருப்பி வச்ச பின்னாடி முன்னாடி நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சாக்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இது மாதிரி கை வச்சு லைட் லைட்டாக ஓரங்கள் அழுத்தி விட்டால் போதுங்க. இப்போ நமக்கு அழகான ஆர்கனைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்குள்ளே நீங்கள் பேனா, பென்சில், கலர் கெச்சி, பென்சில் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. அது உங்களோட விருப்பம் தாங்க. நான் இன்னைக்கு கத்திரிக்கோல், சிசரு எல்லாமே வச்சுருக்கேன். பார்க்கவுமே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்புமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரவையெல்லாம் வாங்கி வைப்போம் இல்லையா, அந்த ரவைக்குள்ளே பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு மாதிரி கருப்பு வண்டும் புழுவுமே வந்துருங்க. இந்த ரெண்டுமே வராமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னைக்கு அதுக்கு என்ன எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காஞ்ச மிளகா போல் எடுத்துட்டு அந்த ரவை மேலே நீங்கள் மேலே தெர்ற மாதிரி வச்சுக்கோங்க. மேலே தெர்ற மாதிரி வச்சாதாங்க அந்த வண்டு புழு பூச்சி எதுவுமே வராமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இந்த மிளகாய் வாசமே மேலேயே தங்கிறதுனால அதுக்குள்ளே எதுவுமே வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெய்யல் கட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெய்யல் கட்டர் கட் பண்ணி கட் பண்ணி அதோட ஷார்ப்னஸ் எல்லாமே போயிருக்குங்க. அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா ஒரு டேப்லெட் கவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ண டேப்லெட் கவர் அப்படிலாம் யூஸ் பண்ணாது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு பத்துலேருந்து இருபது டைம் போல் நீங்கள் இந்த கட்டர் இருக்கு இல்லையா, இதை வச்சு நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் பாருங்கள். அப்போ தாங்க அந்த ஷார்ப்னஸ் நல்லாவே கட்டருக்கு வருங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, இது போல் நீங்கள் கட் பண்ணி விட்ட பின்னாடி இந்த மாத்திரை கவரை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நெய்யில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கட் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக அந்த டிப்புமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா கீழே தூக்கி போட்டுருவாங்க. இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் மிளகாய்த்தூளாக இருக்கு இல்லையா, அதிகளில் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கும் போது வண்டு புழு பூச்சி எல்லாமே வந்துருங்க. நானுமே கூட அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைப்பேங்க. நான் மேலே வச்சுருந்தேன். இன்றைக்கி எனக்கு மிளகாய்த்தூள் காலி ஆயிடுச்சு. வேணும்னு சொல்லி பார்த்தா உள்ளே ஃபுல்லாக வண்டு புழு பூச்சி எல்லாமே எந்திரிச்சுங்க. பாதி ஃபுல்லாக ஜெலிச்சிட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ நான் எடுத்துங்க. நீங்கள் பாருங்கள், சின்ன சின்ன வண்டு புழு பூச்சி எல்லாமே நான் அஞ்சே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிட்டுங்க. அது எப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஜல்லடை வச்சு எப்பவும் போல் ஜலிச்சு எடுத்துட்டு அந்த வண்டு புழு பூச்சியெல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் தனியாக எடுத்து கொட்டிட்டேங்க. அதுக்கப்புறம் சுத்தம் பண்ண மிளகாய் தூள் கூட இதுக்கப்புறம் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. நான் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒன்று சொல்லணுங்க. நான் இந்த மிளகாய் தூள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கூடவே மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாமே கலந்து தாங்க வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் கூட வண்டு புழு பூச்சி எல்லாமே வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மெத்தட் ட்ரை பண்ணும்போது ரொம்ப ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்காக ஃபஸ்ட் நீங்கள் ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சி எடுத்துகிட்டு பேக் சைடில் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு பிரிஞ்சி இலையை நீங்கள் இந்த கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கிராம்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் கிராம்பு நீங்கள் அந்த கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. டைரெக்டாக மிளகாய்த்தூள் மேலே நீங்கள் சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நட்சத்திர சோம்பு இருக்கு இல்லையா, பிரியாணிக்கெல்லாம் போடுவோம். அந்த நட்சத்திர சோம்பு ஒரு நாலஞ்சு போல் நீங்கள் டைரெக்டாக மிளகாய்த்தூள் மேலே நீங்கள் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு பட்டை போல் கொட்டாங்குச்சி கூட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் நீங்கள் எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் அந்த கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு எப்பவும் போல் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் மூடி போட்டு நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்களோ அப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாள் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணாலுமே இந்த கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ள நான் பொருள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாகவே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இந்த வாசனைக்கு ஒரே ஒரு வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ரொம்ப ரொம்ப ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொட்டாங்குச்சி இருக்கிறதுனால எந்த ஒரு நூலாம்படை உருண்டை உருண்டையை கட்டுறது எதுவுமே இருக்கும் இருக்காது.
கண்டிப்பாக இந்த டிப்புமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.